தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒவ்வொருவரும் நமது திருத்தந்தையின் உடல் நலத்திற்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் அவர் மார்புச்சளி நோயின் காரணமாக ஜெலிமல்லி என்னும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டு வந்திருக்கின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, அவர் விரைவில் குணம் பெற்று மீண்டும் தனது பணியை தொடர அவருக்காக நாம் ஒவ்வொருவரும் சிறப்பான விதத்தில் அன்னை மரியின் வழியாக ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலிருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். புனித அன்னை மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருத்தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.